Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக க்ரிஷ் பரிவர்த்தனை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் குறித்த வழக்கு மீதான விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
சட்டமா அதிபரால் வழக்கு தொடர்பான சில ஆவணங்கள் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளுக்கு வழங்கப்பட்டன. முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த நீதிபதி இவ்வழக்கை மீண்டும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதிக்கு அழைக்குமாறு உத்தரவிட்டார். இலங்கையின் ரக்பி விளையாட்டை மேம்படுத்துவதாக கூறி இந்தியாவின் க்ரிஷ் நிறுவனத்திடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாய் பணத்தை பெற்று குற்றவியல் நம்பிக்கை மோசடி செய்ததாக குற்றம் சுமத்தி சட்டமா அதிபரால் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. கடந்த காலத்தில் ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பின் ஏற்பாட்டாளராக இருந்த தற்போதைய அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கோப்புகள் சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் சட்டமா அதிபரால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான இவ்வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.